முன்னாள் முதலமைச்சர் புரட்சித் தலைவி ஜெ ஜெயலலிதா அவர்களின் ஒன்பதாவது நினைவு அஞ்சலி நடைபெற்றது. இதில் ஏராளமான அதிமுகவினர் கலந்து கொண்டு புகழஞ்சலி செலுத்தினர். தமிழக முன்னாள் முதலமைச்சர் புரட்சித் தலைவி ஜெ ஜெயலலிதா அவர்களின் ஒன்பதாவது நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக திருவாரூர் பகுதியில் திருவாரூர் நகர அதிமுக சார்பாகவும் அண்ணா தொழிற்சங்கம் சார்பாகவும் புரட்சித் தலைவி ஜெ ஜெயலலிதா அவர்களின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர்தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. திருவாரூர் நகர அதிமுக செயலாளர் ஆர் டி மூர்த்தி தலைமையில் அதிமுக தொண்டர்கள் புரட்சித் தலைவி அம்மா திருவுருவ படத்திற்கு மலர் தூவி புகழஞ்சலி செலுத்தினர். இந்த நிகழ்வில் திருவாரூர் மாவட்ட அதிமுக பொருளாளர் ஏ என் ஆர் பன்னீர்செல்வம், மாவட்ட அண்ணா தொழிற்சங்க பேரவை செயலாளர் கலியபெருமாள், மாநில அம்மா பேரவை துணைச் செயலாளர் எம் ஆர் பாலாஜி, ஒன்றிய செயலாளர்கள் பி கே யு மணிகண்டன் மற்றும் செந்தில், தகவல் தொழில்நுட்ப தஞ்சை மண்டல செயலாளர் தியாகராஜன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட செயலாளர் சின்ராஜ், வர்த்தக அணி மாவட்ட செயலாளர் ரயில் பாஸ்கர், மாவட்ட அம்மா பேரவை துணைத் தலைவர் புரொஃபஷனல் மதியழகன், எம்ஜிஆர் கருப்பையன் மற்றும் அதிமுக பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.